ஸோ ஆக நமது இன்றைய பதிகம் பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து முதல் திருமொழி, திருப்புள்ளம்பூதங்குடி ஊர் பேர், ஊர் அந்த க்ஷேத்திரம். முதல் பாசுரம் செய்யணுமா? அறிவதறியான் அனைத்துலகும் உடையான் என்னையாளுடையான் குறிய மாணி உருவாய் கூத்தன் மன்னி அமரும் இடம் நரிய மலர் மேல் சுரும்பு ஆர்க்க எழிலார் மஞ்சை நடபாட பொறிகொள் சிறை வண்டு இசைபாடும் புள்ளம்பூதங்குடிதானே. அறிவது அறியான் அனைத்துலகும் உடையான். இந்த அறிவது அறியானை பற்றி ரொம்ப நிறைய எழுதியிருக்கா விசேஷமாக. அறிவது அறியான் அர்த்தம் புரியுது நமக்கு. அவனை அறிவது சுலபம் இல்லை அப்படின்னு. அவன் அறியவே முடியாதவனா இல்லை அறியக்கூடியவனா, நிறைய ரெஃபரன்ஸ் இருக்குது. அவன் சிறிய திருமணல ஆறானுமல்லன் அறிந்தேன் அவனை நான், ரொம்ப சுலபமாக சொல்லிட்டான் அந்த கட்டி வச்சு. அவ்வளோ சுலபமா அவன். அந்த விஸ்வாமித்திர சொல்கிற அகம் வேத்மி ராமம் மகாத்மானம், ராமனை தெரியும் எனக்கு, நீ சின்ன குழந்தை நினச்சிட்டு இருக்கே, தசரத்தை சொல்கிற, எனக்கு அவன் மகாத்மான்னு தெரியும். அதே பகவத்கீதையில் கிருஷ்ணன் சொல்கிறார் அர்ஜுனனுக்கு, திவ்யம் ததாமி தே சக்ஷுஹு பஷ்யமே யோகமைஸ்வரம் யோகாமைஸ்வரம் அப்படின்னா நான் உனக்கு கண், ஒரு ஸ்பெஷல் கண்ணு தரேன், திருஷ்டி தரேன், நீ என்ன பார்க்கலாம். இதுலேருந்து என்னென்னலாம் தெரியுதுன்னா, அவன் நினைச்சா அவனை நாம் அறிய முடியும், அவனை நினைக்காதவர்களுக்கு அவன் அறிய முடியாதவன் அர்த்தம் புரியுது, புரிஞ்சலா? ரொம்ப விசேஷமாக எழுதியிருக்கா, பெரிய வியாக்கியானம் இருக்குது. இதெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க. அறிவதறியான் அனைத்துலகும் உடையான் என்னை ஆளுடையான், என்னை ஆளாக வைத்து கொண்டிருக்கிறான், அடிமையாக வைத்து கொண்டிருக்கிறான். குறிய மாணி உருவாய கூத்தன் மன்னி அமருமிடம். வாமனாவதாரத்தை சொல்கிறார். அதுதான் கூத்தன்னு சொல்கிறார். அவன் எப்படி கூத்தனாக இருக்க முடியும்? கிருஷ்ணன் தானே கூத்தன். இல்லை, அவன் நடந்து போனானா வேள்வியில், இப்போ நடந்து போன போது அவ்வளோ ரொம்ப மிடுக்காக நடந்து போனானா, அது ஒரு கூத்தன் மாதிரி இருந்துதான் அவன் நடந்து போன அழகு, அதனால கூத்தன்கிற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காருன்னு பெரியவா எழுதியிருக்கார். புரியுது உங்களுக்கு? அறிவதறியான் அனைத்துலகும் உடையான் என்னை ஆளுடையான் குறியமாணி உருவாய் கூத்தன் மன்னி அமருமிடம் நரிய மலர் மேல் சுரும்பு ஆர்க்க எழிலார் மஞ்சை நடபாட பொறிகொள் சிறை வண்டு இசைபாடும் உள்ளம் பூதம் குடிதானே.
நிறைய மலர் மேல் சுரும்பு. சுரும்புங்கிறது ஒரு வண்டினம், ரொம்ப சின்ன வண்டு போல இருக்கு, அது முயற்சின்னு இருக்கு. ஆர்க்கான்னா சத்தம் போடுறது, புரிஞ்சுலா? நிறைய மலர் மேல் சுரும்பு ஆர்க்க எழிலார் மஞ்சை நடமாட, மயில்கள் நடமாடின்னு இருக்கு அந்த ஊரில். அப்புறம் பொறிகொள் சிறை வண்டு இசை பாடும். பொறிகள் சிறை வண்டுன்னா நிறைய பொறி இருக்கிற சிறகுகள் இருக்கிற வண்டுகள், இது வெளியில் பாடுறது. அந்த சுரும்பு மலர்லேருந்து பாடுறது, மயில் டான்ஸ் ஆடுறது, வெளியில் இந்த வண்டுகள்லாம் ரெக்கை உள்ள பொறி உள்ள ரெக்கை உடைய வண்டுகள்லாம் இசை பாடுகிறது. இப்படியாக இருக்கிற புள்ளம்பூதங்குடி தான் அந்த சுவாமி, என்னுடைய சுவாமி இருக்கிற இடம் அப்படின்னு புரியுது. புரியுதா? இன்னுமே சொல்லாமல் போய்டும் உங்களுக்கு. எல்லாம் முதல் பாசம் தான் கொஞ்சம் சேர்ந்து படிக்க முடியும். அறிவதெறியான் அனைத்துலகும் உடையான் என்னை ஆளுடையான் புரிய மாணி உருவாய கூத்தன் அமரும் இடம் நரிய மலர் மேற்சுரும் எழிலார் மஞ்சை நடமாட பொறிகொள் சிறை வண்டு இசை பாடும் உள்ளம் பூதங்குடிதானே. இன்னொரு தரம் படிக்கலாம். அறிவதறியான் அனைத்து உலகும் உடையான் என்னை ஆளுடையான் புரிய வாழ்மணி உருவாய கூத்தன் பன்னி அமருமிடம் நரிய மலர் மேற் சுரும்பார்க்க எழிலார் மஞ்சை நடமாட பொறிகொள் சிறை வண்டு இசை பாடும் உள்ளம் பூதங்குடிதானே. கள்ளக்குரலாய் மாவலியை வஞ்சித்து உலகம் கைப்படுத்து கொள்ளை கரத்த போதகத்தின் துன்பம் தவிர்த்த புனிதனிடம் பள்ளச்செருவில் கயல் உகள பழனக்கழனி அதனுள் போய் புள்ளு பிள்ளைக்கு இறை தேடும் உள்ளம் பூதங்குடிதானே. கள்ளக்குரலாய் திருவிக்கிரமாவனா போறான், அதனால கள்ளக்குரல். கள்ளக்குரலாய் மாவலியை வஞ்சித்து உலகம் கைப்படுத்து. உங்களுக்கு என்ன புரியுது? அடுத்த லைன், பொள்ளை பொள்ளை கரத்த போதகத்தின். கொள்ளைன்னா அதில் ஓட்டை இருக்கிற கை, இது எதுக்கு இருக்கு? யானைக்கு இருக்கு. போதகம்னா யானை. இப்படி புதுசு புதுசாக வார்த்தை போடுறாரு பாருங்க. கொள்ளை கரத்த போதகத்தின் துன்பம் தவிர்த்த புனிதனிடம், கஜேந்திரனுக்கு செஞ்ச காரியத்தை சொல்கிறேன், புரிஞ்சுடலாம், ஒன்றும் கஷ்டம் இல்லை. பள்ளச்செருவில் கயல் உகழ, அந்த கயல்லாம் அந்த சரிவாக இருக்குது, அதில் கொஞ்சம் ஜலம் இருக்குது, அதுலலாம் மீன்லாம் நிறைய மீன்லாம் இருக்குது. இதெல்லாம் அதான் அப்படி விஷுவலைஸ் பண்ணிக்கோங்க. அப்படி மேடு பள்ளமாக இருக்குது, அதில் நிறைய ஜலம் இருக்குது, அதில் நிறைய மீன்கள்லாம் இருக்குதுன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. பள்ளச்செருவில் கயல் உகழ பழனக்கழனி அதனுள் போய். அப்படின்னா என்ன? பழனம் கழனின்னா நீர் இருக்கிற இடம், வயல். இங்கெல்லாம் இந்த மாதிரியான புரியுதா? இந்த வயல்லாம் நேரம் இருக்காது, தன் மேடும் பள்ளமாக இருக்கும், நிறைய ஜலம் இருக்கும். எல்லாம் உங்கள் கற்பனைக்கு விட்டுறேன். என்ன பள்ளச்செருவில் கயல் உகள பழனக்கழனி அதனுள் போய் புள்ளு பிள்ளைக்கு இறை தேடும். புள்ளுன்னா பறவைகள், அது தன்னோட குஞ்சுகளுக்கு இறை தேடுறதும். பெரியவா வியாக்கியானத்தில் கேட்டிருக்காங்க, ஐயா நிறைய தான் இருக்கே மீன், என்ன தேடுறது காயலை, மீனை எதுக்கு தேடணும், எடுத்துன்னு வந்துடலாம்ல. இல்லை சுவாமி, அதெல்லாம் குண்டு குண்டாக பெருசு பெருசாக இருக்கே, இந்த குஞ்சுகளுக்கு ஏற்ற மாதிரி சின்ன மீனாக தேடுறதுன்னு இவா பிற்காலத்தை வந்து அவளோட கற்பனையை பாருங்க. புரிஞ்சுங்களா? இதெல்லாம் நம்ம அனுபவிக்கணும், வேற ஒன்றும் இல்லை. புள்ளு பிள்ளைக்கு இறை தேடும் புள்ளம் பூதம் குடிதானே. படிக்க முடியுமா? ஒன்றும் கஷ்டம் இல்லை. கள்ளக்குரலாய் மாவலியை வஞ்சித்து உலகம் கைப்படுத்து உள்ள கரத்தின் போதகத்தின் துன்பம் தவிர்த்த புனிதனிடம்
பள்ளச்செருவில் கயல்வுகள
பழனக்கழி அதனுள் போய் புள்ளு பிள்ளைக்கு இறை தேடும் உள்ளம் பூதங்குடிதானே. மேவா அறக்கரு தென்னிலங்கை வேந்தன் பீயச்சரம் துறந்து மாவாய் விளந்து மல்லடர்த்து மருதம் சாய்த்த மாலது இடம் காவார் தெங்கின் பழம் வீழ கயல்கள் பாய குறுகு எரியும் பூவார் கழனிகழிலாரும் உள்ளம் பூதங்குடிதானே. மேவான நம்மளுடைய ஒத்துப்போகாத அரக்கர்களோடு சண்டை போட்டார், ராவணனை ஜெயிச்சதை சொல்கிறார், ராமாவதாரத்தை சொல்கிற சாதாரண அர்த்தம். புரியுதா? மேவாகரக்கரு தென்னிலங்கை வேந்தன் பீயச்சரந்துறந்து அம்பு போட்டு மாவாய் விளந்து மல்லடர்த்து மருதம் சாய்த்த மாலது இடம், மாலது இடம். புரியுது? கிருஷ்ணாவதாரத்தை சொல்கிறார். நான் ஒன்றும் பெருசாக சொல்ல வேண்டிய தேவையில்லை, உங்களுக்கு நிறைய பேசியிருக்கோம். இப்போ காவார் தெங்கின் பழம் வீழ கயல்கள் பாய குறுகு கிரியம். காவார் தெங்கின்னா காய்கள் நிறைந்த தென்னை மரத்துலேருந்து ஒரு பழம் விழறது தொப்புன்னு அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோ. காவார் தெங்கின் பழம் வீழ கயல்கள் பாய குருகு கிரியம். கீழே வந்து விழத்துல ஜலம் இருக்குது, அந்த ஜலத்தில் நிறைய மீன் இருக்குது, அதெல்லாம் பாயறது. அதை பார்த்துட்டு குருகு எரியும், கொக்கெல்லாம் பாய்ந்துன்னு ஓடி போகிறது. இப்படி ஒரு கொக்கு மீனை பிடிக்க வல்லது, இருந்தாலும் இந்த மீன்கள் அப்படி பாயிற போது கொக்கையை துரத்துறதான். குருகு எரியும்னா இப்படி அப்படி இப்படி பல திக்குகளிலும் பறக்கிறது குருகுகள் கொக்குகள். புரிஞ்சுதா? காவார் தெங்கின் பழம் வீழ கயல்கள் பாய குருகு எரியும் பூவார் கழனி எழிலாரும். பூக்கள் சூழ்ந்திருக்கு. கழனின்னா நீர்நிலைன்னு வச்சுக்கலாம், வயல்னு வச்சுக்கலாம். சுற்றி வர நிறைய பூ இருக்குது, அழகாக இருக்குது அந்த ஊர். உள்ளம் பூதங்குடிதானே. படிக்க முடியுமா? மேவாகர கருதென் இலங்கை வேந்தன் வீயச்சரந்துறந்து மாவாய் விளந்து மல்லடர்த்து மருதம் சாய்த்த மாலது இடம் காவார் தெங்கின் பழம் வீழ கயல்கள் பாய குருகிரியும் பூவார்கழனி எழிலாரும் உள்ளம்பூதங்குடிதானே. வெற்பால் மாறி பழுதாக்கி விரல் வாழ் அரக்கன் தலைவந்தன் வற்பார் திரள்தோள் ஐநாங்கும் துணித்த வல்வில் இராமன்கிடம் கற்பார் புரிசை செய்குன்றம் கவினார் கூடம் மாளிகைகள் பொற்பார் மாடம் எழிலாரும் புள்ளம்பூதங்குடிதானே. வெற்பால்லாம் மலையை தூக்கி மாறி பழுதாக்கி, அவன் இந்திரன் எந்த காரியத்திலோசரம் மழையை கொண்டு வந்தானோ அந்த காரியம் நடக்கலை, அதனால் மாறி பழுதாகி போய்விட்டது. ரொம்ப அழகாக எழுதியிருக்கார். எந்த காரியம் பண்ணணும்னு கொண்டு வந்தானோ அந்த காரியம் நடக்கலை, அதனால பழுதுன்னு எழுதியிருக்கார். இந்த இந்த பர்டிகுலர் பதிகத்தில் ரெண்டு இடத்துல இந்த மாறி பழுதானதுன்னு சொல்லுவார் அவர். புரிஞ்சுங்களா? வெற்பால் மாறி புரிஞ்ச கோவர்தனகிரியை தூக்கி ஆனிரைகளை காத்ததை இப்படி எழுதுற. வெற்பால் மாறி பழுதாக்கி விரல் வாழ் அரக்கர் தலைவந்தன் வற்பார் திரள்தோள் ஐநான்கும். இதெல்லாம் சேர்ந்து ராவணனை சொல்கிறேன், மேலேருந்து சேர்த்துக்கோங்க. விரல் வாழ் அரக்கர் தலைவன் ராவணனது அவனுடைய வற்பார் திரள் தோள் ஐநான்கும். வற்பான்னா வலிமை மிக்க திரள் தோள்கள் ஐநான்கும், இரவு தோள்களையும் அறுத்ததை சொல்கிறேன். ஒன்றும் கஷ்டம் இல்லை. துணித்த வல்வில் கிராமன்கிடம், இது ராமாவதாரத்தை சொல்கிறேன், அவ்வளோதான், ஒன்றும் கஷ்டம் இல்லை. வெற்பார் மாறி பழுதாக்கி விரல் வாழ் அரக்கர் தலைவந்தன் வற்பார் திரள் தோள் ஐநான்கும் துணித்த வல்வில் கிராமன்கிடம் கற்பார் புரிசை செய்குன்றம் கவினார் கூடம் மாளிகைகள். இங்கே கொஞ்சம் கற்பனை செய்னா புரியுதா உங்களுக்கு? புரிசை செய்குன்றம் அப்படின்னா ரொம்ப கவனமாக செய்யப்பட்ட மலையை போன்றிருக்கிற மதில்கள் இருக்கான். அதுதான் முதல்ல என்னது குன்றம் வரலையும் அப்படி அர்த்தம் பண்ணிக்கணுங்க. என்ன அழகாக செஞ்சிருக்கா. கற்பார் புரிசை செய்குன்றம் கவினார் கூடம் மாளிகைகள். மாளிகைகள் அழகாக செஞ்சிருக்கு. கவினார்னா அழகு மிகுந்த மாளிகைகள், அழகாக செய்யப்பட்ட மதில்கள், அழகாக இருக்கிற மாடங்கள் கற்பனை பண்ணிக்கணும், வேற ஒன்றும் இல்லை. கற்பார் புரிசை செய்குன்றம் கவினார் கூடம் மாளிகைகள் பொற்பார் மாடம் கெழிலாரும். இல்லை வேற பொருள் வேற சேர்ந்துருக்கு, இல்லை அழகு வேற சேர்ந்துருக்கு, புரிஞ்சுக்கோங்க. பொற்பார்னா தங்கம் கூட புரிஞ்சுக்கலாம், அழகுன்னு கூட புரிஞ்சுக்கலாம். பொற்பார் மாடம் எழிலாரும் உள்ளம் பூதம் குடிதானே. படிக்கலாமா? வெற்பால் மாறி பழுதாக்கி விரல் வாழ் அரக்கர் தலைவந்தன் வற்பார் திரள் தோளை நான்கும் துணித்த பல்பில் கிராமனிடம் கற்பார் புரித செய்குன்றம் கவினார் மாடும் மாளிகைகள் பொற்பார் மாடம் எழிலாரும் உள்ளம் பூதங்குடிதானே.
மையார் தடங்கண் கருங்கூந்தல் ஆய்ச்சி மறைய வைத்த தயிர் நெய்யார் பாலோடு அமுது செய்த நேமி அங்கை மாயன்கிடம் செய்யார் ஆரல் இறை கருதி செங்கால் நாரை சென்றனையும் பொய்யானாவின் மறையாளர் உள்ளம் பூதங்குடிதானே. மையார் தடங்கண் கருங்கூந்தல் மையிட்டிண்ட மையிட்ட மிடப்பட்டின பெரிய கண்களை உடைய கரிய கூந்தலை உடைய ஆட்சியர்கள் மறைத்து வைத்த தயிர். தயிரை மாத்திரம் மறைச்சு வைக்கலாவா? நெய்யார் பாலோடு அமுது செய்ய தயிரும் சாப்பிட்டார். நெய்யார் பாலோடுன்னு இருக்க விசேஷமாக புரிஞ்சு, வெண்ணெய் எடுக்கப்படாத பால். இப்போல்லாம் நம்ம எண்ணெய் எடுக்கப்பட்ட பால்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்படி நிறைய ஃபேட் இருக்கிற பால் தான் நெய்யார். நெய் சேர்ந்திருக்க நெய்யார் பாலோடு அமுது செய்த நேபி அங்கை மாயனிடம். அவன் சக்கரத்தை படையாக வைத்து கொண்டிருக்கிறான், இங்கே வந்து வெண்ணையை திருடுறான் அப்படிங்கிறது அதான் மாயன்கிற வார்த்தையை போட்டிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். புரியுதா? கஷ்டம் இல்லை. மையார் தடங்கண் கருங்கூந்தல் ஆய்ச்சி மறைய வைத்ததையில் நெய்யார் பாலோடு அமுது செய்த நேபி அங்கை மாயனிடம் செய்யார் ஆரல் இறை கருதி. ஆரல்னா ஒரு வகையான மீன், அழகான மீன் அது. அதை பிடிக்கிறதுக்கோசரம் அதான் வேற ஒன்றும் இல்லை. செய்யார் ஆரல் இறை கருதி செங்கால் நாரை சென்றணையும். சிவந்த கால்களை உடைய நாரை அந்த ஊருக்கு வரதான். எதுக்குன்னா இந்த ஆரல்ங்கிற மீனை பிடிக்கிறதுக்கோசரம் இந்த இரையை கருதி வருதுன்னு புரிஞ்சுக்கோங்க. செங்கால் ஆரல் இறை கருதி செய்யார் ஆரல் இறை கருதி செங்கால் நாரை சென்றணையும் பொய்யானாவின் மறையாளர். பொய்யில்லாத மொழிகளை சொல்லுகின்றது வேதம் தெரிந்தவர்கள் அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. மறையினா நல்ல வழியில் நிற்கிறா, வேதம் தெரிஞ்சுன்றதான் நல்ல வழின்னு இல்லை, இல்லாட்டாலும் நல்லவங்கன்னு புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுதா? பொய்யார் நாவின் மறையாளர் உள்ளம் பூதம் குடிதானே. குடிக்க முடியுமா? மையார் தடங்கண் கருங்கூந்தல் ஆய்ச்சி மறைய வைத்த தயன் நெய்யார் பாலோடு அமுது செய்த நேபி அங்கை மாயன்கிடம் செய்யார் ஆரல் இறை கருதி செங்கால் நாரை சென்றணையும் பொய்யா நாவின் மறையாளர் உள்ளம் பூதங்குடிதானே.